ஹாய் ஃப்ரெண்ட், நம்ம Youtechtamizhan சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க உடனே சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானும் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம சேனலில் போடுற புத்தம்புது வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். ஒரு வீடியோ கூட மிஸ் பண்ணாத நீங்கள் பார்க்கலாம். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மற
ஹாய் ஃப்ரெண்ட், நீங்கள் நம்ம பார்க்க போகிற வீடியோ விருச்சக ராசி அனைத்தையும் இழந்து உயிர் மட்டுமே மீதம் கையில் உள்ளது. பொதுவாக இது ஹண்ட்ரட் பர்சன்ட் உண்மையான ஒரு காணொலி தான். விருச்சக ராசியில் நூற்றுக்கு எழுபது பர்சன்ட் இப்படி தான் இருப்பாங்க. எவ்வளோ விஷயங்களை இழந்திருப்பாங்க. இதுக்கெல்லாம் காரணம் என்னென்னா, அடுத்தடுத்த கிரக நிலைகளில் இவர்களுக்கு பெரிய அளவுக்கு நன்மை கிடையாது. உதாரணத்துக்கு ஒரு ஒரு மணி நேரம் நல்ல நல்ல விஷயம் இவர்களுக்கு கிடைக்குது அப்படின்னா ரெண்டு மணி நேரம் கெடுதலாக நடக்கக்கூடிய ஒரு நிலை. அப்போ வந்து இவர்களுக்கு அந்த நற்பலன் பெரிய அளவுக்கு மிகுதியாக வெளிப்படாது. அப்போ இவங்க அந்த கெடுதலை பற்றி யோசிக்கவே இவர்களுடைய நேரம் போயிடும். யோசனைகள் அதிகமாக இருக்கிறதுனாலையும் பிரச்சனைகள் தான். அதாவது பயம்ன்றது மனதில் இருக்கும். தவறு எதுவும் நடந்து நடந்துவிடக்கூடாது என்ற எண்ணம், தவறுதலாக எந்த முடிவும் எடுத்துடக்கூடாதுன்ற ஒரு செயல் இவர்களுக்கு தாமதத்தையும் பல பிரச்சனைகளையும் கொடுத்து வாழ்க்கையை முழுமையாக வெறுத்து உயிர் மட்டுமே மீதம் இருக்கும். கடன் சுமைக்கு ஆளாயிருப்பாங்க. ஏன்னா உங்கள் ராசிக்கு தனாதிபதினு சொல்லக்கூடிய குரு பகவான், அதே மாதிரி உங்கள் ராசிக்கு பூர்வ புண்ணியம்னு சொல்லக்கூடிய ஐந்தாம் இடத்திற்கு பொறுப்பேற்றுக் கொள்ளக்கூடிய குரு, உங்கள் ராசிக்கு ஆறாம் இடமான கடன், நோய், எதிரி, வம்பு வழக்குன்னு சொல்லக்கூடிய மேஷத்தில் இருக்கிறது. ஒரு விதத்தில் நல்ல வேலை கிடச்சிருக்கும். அதனால வேலை கிடச்சி சம்பாதிச்சாலும் பெரிய அளவுக்கு அவர்களால் அதை சரி செய்ய முடியாத ஒரு நிலை. அதே சமயத்தில் கடன் படக்கூடிய ஒரு அமைப்பு அப்படின்றது நிச்சயமாக இருக்கும். எவ்வளோ தான் அவங்க பண்ணாலும் கடன் வந்துக்கிட்டே தான் இருக்கும். சுப காரியங்கள் ஏதேனும் ஒரு விஷயங்களுக்காக கடன் பட்டு பணம் சம்மந்தப்பட்ட விஷயங்களில் பிரச்சனைகள் இருக்கலாம். இல்லை வாக்கு சாதுரியம் இல்லாமல் வாக்கு கொடுத்துட்டு மாட்டிக்கிறது, சில இடங்களில் பேச்சால் பிரச்சனைகள் வர்றது, இவங்க என்ன தான் ஒருத்தவங்களுக்கு நல்ல விஷயங்களை சொன்னாலும் கூட அது கெடுதலாக போய் முடியறதுன்னு, நல்லது செய்தாலும் கெடுபலன் வந்து அதன் மூலம் பேர் கெடும் அமைப்பு. இந்த மாதிரி பல பிரச்சனைகள் இவர்களுக்கு வாழ்க்கையில் ஏமாற்றங்களையே அதிகமாக கொடுக்கும். கையில் பெரிய அளவுக்கு ஒரு நிறைவு இருக்காது. லைஃப்பை வந்து பெருசாக ஒரு இன்ட்ரெஸ்ட்டாக ஹாப்பியாக வாழ்கிறதுக்கான வாய்ப்பு இல்லை. ரொம்ப வெறுப்பாக இருப்பாங்க. ரொம்ப ரொம்ப கஷ்டமான ஒரு மனோநிலை. மனசில் வந்து ஒரு ஹாப்பினஸ்ஸே இருக்காது. ரொம்ப கவலைப்பட்டுட்டு இருப்பாங்க. இதெல்லாமே காலம் மாறும், இது எல்லாமே மாற்றங்கள் வரும். நிச்சயமாக உங்களுடைய பிரச்சனைகளுக்கு தீர்வு உண்டு. உங்களுடைய கஷ்டங்கள், கவலை, உங்களுடைய சிரமங்களுக்கு எல்லாமே வந்து ஒரு மாற்றம் இருக்குது. அதனால் விருச்சிக ராசி எதை பற்றியும் பெருசாக மனதில் போட்டு குழப்பிக்க வேணாம், கவலைப்பட வேணாம். உங்களுக்கு இருக்கக்கூடியது உயிர் மட்டும் இருந்தாலும் உங்களுக்குள்ள உள்ள நம்பிக்கையை நீங்கள் இழக்காத பட்சத்தில் இழந்தது எதுவாயினும் அது அனைத்தையுமே பெறலாம். ஏன்னா உங்களை பார்க்குறவங்க உதாசீனப்படுத்துவாங்க, உங்களை குறை சொல்லுவாங்க. அதாவது தான் என்னவோ பெருசாக இருக்கிற மாதிரியே தனக்கெல்லாம் தெரிஞ்சது மாதிரியும் உங்களை குறை சொல்லுவாங்க. ஆனால் அவங்களுக்கே அங்கே ஒன்றும் தெரியாது. உங்களுடைய நாலேஜ் கூட அவங்களுக்கு இருக்காது. ஆனால் ஏதாவது ஒரு விஷயத்தில் உங்களை மட்டம் தட்டி அவங்க பெரிய ஆள் மாதிரி நாலு பேருக்கு மத்தியில் காமிச்சிக்கிறது. இந்த மாதிரியும் சிலர் வந்து உங்களை கஷ்டப்படுத்துவாங்க. சிலர் நேரடியாகவே வந்து உங்களை குறை சொல்கிறது, உங்களால் முடியாது, உங்களை ரொம்ப சீப்பாக, அதாவது ஒரு ரொம்ப தரக்குறைவாக வந்து நடத்துறது, பெரிய அளவுக்கு மதிப்பு கொடுக்க மாட்டாங்க. வயதில் சின்னவராக இருக்கலாம், அல்லது வயதில் வந்து உங்களுக்கும் ரொம்ப குறைந்தவர்களாக இருக்கலாம், செல்வாக்கு எல்லா விதத்துலையுமே கூட குறைச்சவங்க. ஆனால் அவங்கள குறை சொல்லி பேசிட்டு போவாங்க. அதை பற்றி பெருசாக கவலைப்படாதீங்க. உங்களுக்கான கால நேரம் வரும்போது நீங்கள் அவங்கள பேச வேணாம், வேறு ஒருத்தர் அவங்கள பேசுவோம். அதை நீங்கள் பார்க்குற மாதிரி ஒரு சூழ்நிலை அமையும். அதே மாதிரி உங்களை ஒரு சில இடங்களில் மட்டம் தட்டி பார்ப்பாங்க. நீங்கள் எவ்வளோ தான் வந்து ஒருத்தவங்களுக்கு உதவி செஞ்சாலும் அவங்களால பெரிய நன்மையை நீங்கள் பெற முடியாது. ஏமாற்றங்களே உங்களுக்கு மிஞ்சும். உங்களுடைய உழைப்பை சுரண்டி தின்றவங்களே இங்கே அதிகமாக இருப்பாங்க. உங்களுக்கு யாரும் பெருசாக கொடுத்து உதவ மாட்டாங்க. நீங்கள் எவ்வளோ கொடுத்தாலும் கொடுக்குற வரலும் நல்ல மனுஷன், கொடுத்து முடிச்சிட்டியா அடுத்து கொடுக்குற இடத்துல அவன் தான் நல்லவன் அப்படின்ற மாதிரி போகும். அதனால் நீங்கள் இங்கே அடுத்தவங்களுக்கு கொடுத்தோ அல்லது எதுவுமே பண்ண முடியாது. உங்களுடைய திறமையை வளர்த்துக்குங்க. உங்கள்கிட்ட இருக்கக்கூடியது உயிர் மட்டும். அந்த உயிரை வச்சு நம்பிக்கையாக என்னை அவமானப்படுத்தினவங்க, என்னை வெறுத்தவங்க, என்னை ஏளனமாக பேசி தரக்குறைவாக நடத்தினவங்க முன்னாடி நல்லா தலை நிமிர்ந்து வாழ்ந்து காட்டணுன்ற வேகம் வெறி உங்களுக்குள்ளே வந்ததுன்னா போதுங்க. இனி வரக்கூடிய காலகட்டம் அந்த நேரமும் உங்களுக்கு ஒத்துழைக்கும். ஏன்னா குரு பார்வை கிடைக்கிது அப்படின்றதுனாவே எல்லாமே மாறும். ஒரு விதத்தில் உங்களுக்கு இருக்கக்கூடிய பிரச்சனைகளுக்கு எல்லாமே வந்து ஒரு தீர்வு. இதில் என்ன ஒரு விஷயம்னா குரு பார்வை சடனாக ஒரே நாளில் எல்லாத்தையும் மாற்றிடாது, படிப்படியான ஒரு மாற்றம். இப்போ வந்து நீங்கள் ரொம்ப கஷ்டத்தில் இருக்கீங்க, ஏழ்மையான ஒரு நிலை, உங்களுக்கு ஒரு நல்ல வேலை கொடுக்கறது, அந்த வேலையின் மூலமாக உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் ஒரு ரெண்டு ஒரு வருடங்களில் முன்னேறுறது, இந்த கஷ்டங்கள்லேருந்து மீண்டு வர்றது. இல்லை உங்களுக்கு திருமணம் நடக்கலை, குழந்தை பாக்கியம் இல்லை, இந்த மாதிரி சில விஷயங்கள் சுபகாரியங்கள் தள்ளி போடுது, ஒரு வீடு கட்ட முடியல, இந்த மாதிரி சுபகாரியங்கள் அதுக்கான வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுக்கறது, அதுக்கான வாய்ப்புகளை அமைச்சு கொடுக்கறது. இந்த மாதிரி உங்களுடைய கஷ்டங்கள் எதுவாயினும் அதை சரி செய்யக்கூடிய ஒரு அமைப்பு குரு பார்வைக்கு நிச்சயமாக வந்து உண்டு தாங்க. அதனால் நிச்சயமாக எல்லாம் நல்லாயிருக்கும். நீங்கள் கவலைப்பட வேணாம். இனி வரக்கூடிய காலகட்டம் உங்களுடைய கஷ்டங்கள், கவலை, உங்களுடைய வாழ்க்கையில் நீங்கள் எவ்வளோ ஏமாற்றங்கள் நிறையவே இருக்காது. விருச்சக ராசியை பொறுத்த அளவுக்கு கடந்த காலகட்டங்கள் ஒரு நிம்மதி சந்தோஷம்ன்றது இருக்காது. எவ்வளோ கஷ்டங்கள் எதிர்கொள்ளுவாங்க. கஷ்டம் கஷ்டம், தொல்லை, தொந்தரவு, அலைச்சல், சிரமம், இந்த மாதிரி ஒரு நிம்மதியாக சந்தோஷமாக ஒரு விஷயத்தை அனுபவிக்க மனசு இருக்காது. அடுத்து என்ன ஆயிடுமோன்ற அந்த பதட்டம், பயம் இருக்கும். எல்லாமே இந்த குரு பயிற்சிக்கு அப்புறம் மாறும்னு கண்டிப்பாக சொல்லலாம். ஏன்னா இப்போ கடந்த காலகட்டம் நம்ம போட்ட வீடியோக்களே வந்து விருச்சக ராசிக்கு இனி வரக்கூடிய காலகட்டம் பெட்டர் அப்படின்னு தான் போட்டிருப்போம். இப்போ இருக்கிறது நல்லா இருக்குது அப்படின்ற மாதிரியான வாய்ப்புகள் மிக குறைவு. ஏன்னா அந்த குரு பயிற்சி தான் உங்களுக்கு மாற்றங்களை தரணும். இல்லைனா வந்து உங்களுடைய ஜனன கால ஜாதகத்தின்படி நடக்கக்கூடிய தசா புக்திக்கேற்ப அது வந்து பலன்களை மாற்றி அமைக்கலாம். ஏன்னா புக்தி மாறலாம், இல்லை தசா மாறும்போது அதனுடைய பலன்கள் மாறுபட்டு சிலருக்கு இப்போ ரொம்ப பெட்டராக கூட இருக்கலாம். கடந்த காலகட்டமே நல்லா இல்லை, இப்போ ஓரளவுக்கு இப்போ ஒரு ஒரு ஆறு மாதமாக நல்லா போயிட்டுருக்கு, பிரச்சனை இல்லை, ஓரளவுக்கு ஒரு பரவாயில்லை அப்படின்ற மாதிரி கூட இருக்கலாம். அதுக்கெலாம் வந்து அவங்களுடைய தசா புக்தி பயிற்சியை மாறி இருக்கலாம். அதனால் வந்து அந்த பலன் இருக்கலாம். ஆனால் விருச்சக ராசியில் நூற்றுக்கு எழுபது பர்சன்ட் உயிர் மட்டும் மீதம், அதீத கஷ்டங்கள், சிரமங்கள், ஏமாற்றங்கள்னு ரொம்ப தொல்லைகளை அனுபவிச்சுட்டு இருப்பாங்க. நிச்சயமாக இது வந்து உண்மைதான். இந்த காணொலி உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா வந்து கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், மறக்காமல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸுங்களுக்கு அதை ஷேர் பண்ணுங்கள். கூடவே நம்ம யூடியூப் தமிழ் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத உடனடியாக சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள்.